பேரறிஞர் அண்ணாவின் 57ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திண்டுக்கல் அதிமுக மேற்கு மாவட்ட சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பேரறிஞர் அண்ணாவின் 57ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு திண்டுக்கல் அதிமுக மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் பேரணியாக வந்து அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு கழக அமைப்பு செயலாளர் வி. மருதராஜ், மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் சி.எஸ். ராஜமோகன் தலைமையில் கழக நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். உடன் ஒன்றிய கழக செயலாளர் ராஜசேகரன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் பாரதி முருகன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் நெப்போலியன், பகுதி செயலாளர்கள் சுப்பிரமணி, மோகன், ராஜன், சேசு, முரளி, இக்பால், மதுரை மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் வீரமார்பன், மாமன்ற உறுப்பினர் பாஸ்கர், மாவட்ட இளைஞர் இளம்பொன் பாசறை செயலாளர் சிவபாரதி, தொழிற்சங்க செயலாளர் ஜெயராமன், அமைப்பு சாரா ஓட்டுநர் செயலாளர் ரகுராம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
ஆமா, எடுத்தியாப்பா? எடுத்து கொஞ்சம் எடுங்க, ஒதுக்குப்பா இருந்தாலும்.
அண்ணாவே தெரியல.
போறாரு. ஏய் வாடா, இங்க ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.